எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான தோசையும் ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி பச்சரிசி வச்சு ஒரு அருமையான தோசை செய்யலாம் வாங்க. அதுக்கு நம்ம தோசைக்கு வந்து என்னென்ன ஊற வைக்கலாம், எப்படி அரைக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 6 டம்ளர் வந்து ரேஷன் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து 6 ஆழாக்கு வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி அளந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து பச்சரிசி வந்து 2 ஆழாக்கு சேர்த்துக்கலாம்.
6க்கு 2.
ஆமாம், 3க்கு 1. 2 ஆழாக்கு வந்து பச்சரிசி.
உளுந்து ஒரு ஆழாக்கு.
1 இல்லை, 1.5 ஆழாக்கு உளுந்து.
1.5 ஆழாக்கா?
உளுந்து வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம 4க்கு 1ன்னு சேர்ப்போம் இட்லிக்குன்னா, தோசைக்குன்றதுனால 4க்கு வந்து 3/4 ஆழாக்கு.
கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம 8 புழுங்கல் அரிசியும் பச்சரிசி 8 டம்ளர்ன்றதுனால
6 டம்ளர் புழுங்கலரிசியும் பச்சரிசியும் சேர்த்து 6 டம்ளர். அதுனா ஆமாம், அது 6, இது 2, 8. சரி, ஓகே ஓகே ஓகே.
8 ஆழாக்கு ரேஷன் அரிசி வந்து பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும், 1.5 ஆழாக்கு வந்து உளுந்து. ஓகேவா?
Okay okay.
50 gram வந்து கடலைப்பருப்பு, 50 கிராம் துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் வந்து வெந்தயம். இப்போ நம்ம ரேஷன் அரிசி வந்து சேர்த்ததுனால நல்லா கழுவி வெள்ளையாக எடுக்கணும். அதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம கழுவுறதுக்கு வந்து ஒரு டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து கட் பண்ணி நம்ம சாறு வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு
அதை இதில் பிழிஞ்சிட்டு உப்பு இதை போட்டு இப்போ கழுவணுமோ?
ஆமாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப தண்ணி பிடிக்காம நம்ம அரிசி வந்து முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கையில் வந்து நல்லா இப்படி கையில் அப்படி அரிசி வந்து பிசையணும்.
ம்.
அப்படி
நல்லா டைட்டாக அழுத்தி பசைஞ்சோம்.
ஆமாம், நல்லா இப்படி பண்ணலாம். எப்படி வேணால் அப்படி நல்லா நம்ம எந்த அளவுக்கு அரிசி வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து அப்படியே அழுக்கெல்லாம் வந்துடும்.
ஓ, அதான் ரேஷன் அரிசின்றதுனால பிசு பிசுப்பு நிறையா இருக்கும் ரேஷன் அரிசியில்.
அரிசி வந்து நம்ம கழுவி ஆமாம், அதனால் இந்த மாதிரி வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அரிசியை வந்து வெள்ளையாக வந்துடும். இப்போ நான் கழுவிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். பாருங்கள், அரிசி வந்து நான் நல்லா கழுவுனேன். நம்ம வந்து ஒரு 6-7 மணி நேரம் ஊற வைக்கும் போது ஊற வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் ஒரு 2-3 வாட்டி கழுவுனீங்கன்னா அரிசி இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக வந்துடும்.
ரேஷன் புழுங்கல் அரிசினாலும் கொஞ்சம் கலர் இருக்க தான் இருக்கும்.
அதான் இருக்கும்.
ம்.
இன்னும் நல்லா ஊறினதுக்கப்புறம் கழுவுனா அந்த பிசு இன்னும் அந்த பிசு பிசுப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா போயிடும்.
ஊறிட்டு ஆ
அப்போது ஒரு 4 முறை 5 முறை கூட கழுவிட்டா அந்த வாசனை இல்லாமல் இருக்கும், தோசை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ நல்லா ஒரு 6-7 மணி நேரம் வந்து நல்லா ஊறட்டும், அப்புறம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 8 மணி நேரம் வந்து அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம்.
கிரைண்டரில் அரைக்கலையா?
கிரைண்டரில் அரைக்கல, மிக்சிலே அரைச்சிடலாம்.
கொஞ்சமாக கொஞ்சம்
சீக்கிரமாகிடும் அப்படின்றதுனால.
சரி சரி.
இப்போ நைஸாக தோசைக்குன்றதுனால நம்ம வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், தோசைக்கு வந்து நான் மிக்சிலேயே வந்து மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கரைச்சி வச்சிடலாம். கை வச்சு நம்ம கரைச்சி வைக்கும் போது தான் மாவு வந்து நல்லா புளிச்சு வரும். பாருங்கள், மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுட்டா காலையில் வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். மாவெல்லாம் அரைச்சி ஒரு 8 மணி நேரம் வந்து நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் மாவு எடுத்து கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தோசை மாவு பக்குவத்துக்கு மாவு கரைச்சிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கரைச்சிட்டோம். தோசைக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம சட்னி செஞ்சுக்கலாம். சின்ன வெங்காய சட்னி, கார சட்னி, வெறும் வரமிளகா வச்சு சட்னி, இந்த மாதிரி சட்னிக்கெல்லாம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் வச்சு செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா மிளகாலாம் நம்ம அதிகமாக சேர்த்து செய்யறதுனால நல்லெண்ணெய் தான் ஊற்றி செய்யணும்.
நல்லா இருக்கும். கார சட்னிக்கு நல்லா டேஸ்ட்டாக.
நல்லா நம்ம தோசை மேலே நல்லெண்ணெய் தானே ஊற்றுவோம்.
அதுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டுக்கு.
ஏன்னா மறுபடியும் வந்து நம்ம சட்னி வந்து தாளிக்கணும். அதனால் வெங்காயம் இதெல்லாம் வதக்கிறதுக்கு மட்டும் நான் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நான் வெங்காயம் நல்லா ஒரு 1/4 கிலோ வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், சின்ன வெங்காயம். அதுக்காக ஒரு 10 வரமிளகாய் எடுத்துக்கிட்டேன். இந்த மிளகாய் வந்து காரமாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக வேணும்னாலும் குறைச்சிங்க, இல்லை அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 10 வந்து நல்லா பெருசு பெருசாக 10 மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு மிளகாய் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
அது தனியாக எடுத்துடணுமா?
ஆமாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும்ல. இப்போ கலர் மாறிடுது பாருங்கள்.
ம்.
மிளகாய் வந்து வறுத்து எடுத்துட்டேன். ஒரு 10 பல் பூண்டு.
அதையும் தனியாக எடுத்துடணுமா?
இல்லை இல்லை இல்லை, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தக்காளி 2 தக்காளி சேர்க்க போகிறேன். கொஞ்சம் புளிப்போடு இருந்தால் தான் நல்லா இருக்கணுன்றதுனால கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி சேர்க்காம கூட புளி மட்டும் அதிகமாக சேர்த்து கூட நீங்கள் வந்து இந்த சட்னி செய்யலாம். தக்காளி சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் புளியும் தக்காளியும் ரெண்டுமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறட்டும்னு அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்த மிளகாய் வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சட்னி தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 3 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச சின்ன வெங்காயம் விழுது வந்து சேர்த்துட்றேன்.
பாருங்கள், நான் வந்து மிக்சி ஜாரில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிட்டேன். இப்போது 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி ஓரமாக வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம். தோசை கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம்.
முதல்ல மெல்லிசாக ஊற்று, அப்புறமா செட் தோசை மாதிரி ஒன்று ஊற்று.
ஆ சரி. இப்போ நம்ம தோசைக்கும் வந்து நல்லா செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தோசை ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம கடலைப்பருப்பு துவரம் பருப்புலாம் சேர்த்துருக்குறோம்ல, அதனால தான் இந்த கலரில் வருது தோசை.
ம் ம் ஓ.
நல்லா தோசை வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், வெறும் ரேஷன் அரிசியில் நம்ம இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்ததுனால தோசை நல்லா கலராக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ சட்னியோட சூப்பராக சாப்பிட வேண்டியது தான் சின்ன வெங்காயம் சட்னி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.